ஓம் சரவண பவ முருகா போற்றி. இப்போ நாம இன்னைக்கு இந்த பதிவில் பாருங்க, ஒரு அதிசயமான நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாறாமல் இருந்துச்சு. இப்போ 4ஆம் தேதி அந்த porul mattram நிகழ்வு ஏற்பட்டிருக்கு. இந்த நிகழ்வால இந்த உலகத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் எல்லா மக்களிடையுமே ஏற்பட்டிருக்கு. இதை பத்தின ஒரு முழுமையான தகவலை தான் நாம இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்க ஏற்கனவே சிவன்மலை சென்று முருகப்பெருமான தரிசனம் கண்டவங்களா இருந்தா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் எல்லாமே நல்லதா நடக்கட்டும். அதுக்கு மட்டும் இல்லாம நீங்க இந்த கோவில் செல்லாதவங்களா இருந்தா கூடிய விரைவில் டைம் எடுத்து இந்த ஆலயம் சென்று சிறப்பு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், உங்களோட வாழ்க்கையிலுமே சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு உண்டாகும். முருகனின் அருள் இருந்தா எல்லாமே கட்டாயம் நம்மளோட வாழ்க்கையில பாருங்க நன்மை உண்டாகும். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இந்த சிவன்மலை அமைஞ்சிருக்கு. சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பேழை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இதில் வைக்கக்கூடிய பொருள் ஆண்டவனின் உத்தரவால் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 மாதத்துக்கு பிறகு என்ன ஒரு porul mattram நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, கண்ணாடி பேழையில கடல் நீர் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருது. இதை வைப்பதால என்ன பலன் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். கடல் நீரை வைத்து வழிபட சொல்லியிருக்கிறதுனால ஒருவேளை கடல்ல ஏதாவது சீற்றம் வருமா அப்படிங்கிற கேள்வியுமே மக்களிடையில் இப்போ ஒரு அச்சத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு நிகழ்வால என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாலையுமே உலகில ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு தான் இருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன் மலையில் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல இந்த ஆண்டவன் உத்தரவு இதன் பெயர்ல வினோத வழிபாடு நடைபெற்று வருது. இந்த மலை கோவில்ல எந்த ஒரு கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படுது. இந்த பெட்டியில வைத்து வழிபடக்கூடிய ஒரு பொருள் உலகில கட்டாயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பக்தர்களோட கனவுல முருகன் வந்து குறிப்பிட்ட பொருளை வச்சு வழிபட சொல்வார். அதை கேட்டுட்டு சிவன் மலைக்கு வந்து பக்தர்கள் பூசாரி கிட்ட சொல்லும் பொழுது அந்த பூசாரி அந்த பக்தர்கள் சொல்றது உண்மையா பொய்யா இல்ல ஆண்டவன் உத்தரவு நடக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பூ போட்டு கேட்பாரு. ஒருவேளை அது உண்மையா இருந்துச்சுன்னா, அது நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, ஏற்கனவே வழிபட்டு வந்த பொருளை கண்ணாடி பேழையிலிருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லக்கூடிய புதிய பொருளை வச்சு வழிபாடு செய்வாங்க. இதனாலதான் இந்த பெட்டியை ஆண்டவன் உத்தரவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில நிறைய பக்தர்கள் கனவுல ஒவ்வொரு முறையுமே முருகனின் அருளால் சொல்லக்கூடிய பொருள் மாற்றம் செய்யப்பட்டு அந்த ஒரு மாற்றத்தால உலகில பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இது பெரிதுமே மக்கள் ரொம்பவுமே கடுமையா கண்காணிச்சுட்டு வராங்க.
முன்னதா நிறைய porul mattram வைக்கும் பொழுது ஒவ்வொரு மாற்றத்தின் பொழுதுமே அப்படி ஒரு நிகழ்வு இந்த உலகில் நடந்திருக்கு. இப்போ கடல் நீர் வைத்து வழிபாடு செய்ய சொல்லியிருக்கக்கூடிய இந்த நிலைமையில கடல்ல ஏதாவது மாற்றம் வருமா, இல்ல கடல்ல ஏதாவது இயற்கை சீற்றம் நடக்குமா? இப்போ வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஆக்ரோஷமான புயல் உருவாகும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற அச்சம் மக்களிடையில் பெருமளவு ஏற்பட்டிருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தரின் கனவில் வரும் வரைக்கும் இந்த கண்ணாடி பேழையில இந்த பொருள் வைக்கப்பட்டிருக்கும். கார்கில் போர், சுனாமி இது போன்ற விவகாரத்தை கூட சிவன்மலை ஆண்டவன் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. இப்படி சிறப்புமிக்க கோவிலை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க இப்ப அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே மாற்றங்கள் வரணும், எல்லா வகையிலுமே முன்னேற்றம் வரணும், சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களோட வாழ்க்கையில் அமையணும் அப்படின்னு நினைச்சா இந்த கண் திருஷ்டி கோளாறு, அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி பொறாமப்படுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் ஏற்படாமல் இருந்தாலே நன்மையை பெற முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் தொடர்ந்து கருங்காலியை உபயோகம் செய்து வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். அப்படி கருங்காலியால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு கேட்டால், உங்களோட வாழ்க்கையில கண் திருஷ்டி கோளாறுகள் வந்து நீக்க முடியும். தொழில் முறையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வரக்கூடிய தடை கூட உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்கும். இந்த கருங்காலி உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை தொடர்ந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி ஒரிஜினல் கருங்காலி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, மொபைல் நம்பர் இருக்கு. அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணி எளிய முறையில் வாங்கிக்கலாம். ஒரிஜினல் கருங்காலி குறைந்த அளவு தான் இருக்குது. நீங்கள் சீக்கிரம் வாங்கிக்கோங்க. நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. எந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. வாங்க நாம் இப்போ முருகனை பற்றின முழுமையான தகவலையும் பார்க்கலாம். இந்த கோவிலில் பாருங்க, ஆண்டுதோறுமே தைப்பூச திருவிழா 16 நாட்கள் ரொம்பவுமே சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வருட பிறப்பாக இருக்கக்கூடிய சித்திரகனி, வைகாசி விசாகம், ஆணி திருமஞ்சனம், ஆடி 18, ஆடி அமாவாசை, ஆடி சஷ்டி, ஆவணி அவிட்டம். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை ஜோதி, மார்கழி மாத சிறப்பு பூஜை இது எல்லாமே நடக்கும். மாதத்தில் வரக்கூடிய 12 மாதத்திலுமே சிறப்பான பூஜை புனஸ்காரம் செய்யப்படுது. மார்கழிக்கு அப்புறம் திருவாதிரை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம், அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி அப்படின்னு ஆண்டு முழுவதுமே சிறப்பான திருவிழாக்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மலை அப்படின்னு பார்த்தா அது சிவன் மலை. தினமுமே 5 கால பூஜை இந்த ஆலயத்துல நடக்குது. இந்த தலத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, சைதன்ய சொரூபமா இன்றுமே சிவவாக்கிய சித்தர் இங்கு வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுது. உட்பிரகாரத்துல பாருங்க, குகையில சிவவாக்கியர் அமர்ந்த நிலையில வள்ளியோடு சுப்பிரமணியர் அருள் காட்சி அமைக்கப்பட்டிருக்கு.
அணையாத தீபம் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இந்த ஆலயத்துல உண்டு. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசனம் செய்கிறதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபாடு செய்கிறதும், இங்கு வந்து முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சா இந்த இரண்டு பாக்கியத்தையுமே பெற முடியும். காலை 5:30 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோவில் சிவன்மலை, காங்கேயம் தாலுகா, திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த சிறப்பு மிக்க ஆலயம். கடல் மட்டத்திலிருந்து பாருங்க, 400 அடி உயரத்திற்கு மேல குன்றின் மேல் அமைந்திருக்குது இந்த சிவன்மலை கோவில். 10, 12ஆம் நூற்றாண்டிலேயே கோவில் குறித்த செய்தியுமே இருக்கு. 496 படிகள் அமைச்சிருக்கு இந்த கோவில்ல. ராஜகோபுரம், தீபஸ்தம்பம், கொடிமரம், முன் மண்டபம், சுற்று பிரகாரம், மூலவர் என்ற அமைப்புல முழுவதுமே கற்களால் கட்டப்பட்ட அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஒரு கோவில் இந்த ஆலயம். மலையில் ஏறி ராஜகோபுர மண்டபம், தீபஸ்தம்பத்திற்கும் செல்வதற்கு முன்பு அரசு வேம்பு மரங்களுக்கு மத்தியில எழுந்தருளியுள்ளார் விநாயகர். ஞானாம்பிகை உடனமர்ந்த கைலாசநாதர், தீபஸ்தம்பம், கன்னிமூல கணபதி, தண்டபாணி சன்னதி, கொடிமரம், பலிபீடம், சுமூகர், சுதேகர் என்ற துவார பாலகர்கள் மலையை சுற்றிலும் அட்டதுர்க்கை இருப்பதாகவும் கூறப்பட்டு வருது. ஆலம்பாடிவாணன் மற்றும் இந்த கோவில்ல தனி சிறப்பு கொண்ட ஒவ்வொரு சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. ஆலம்பாடி வான சாட்சி, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயமாயி அம்மன், வளப்புரம் அம்மன், தங்கம்மன், இப்படி செல்வநாயகி அம்மன் என 8 அம்மன்கள் எழுந்தருளியிருக்காங்க. மலையேறும் 18ஆம் படிக்கு சத்தியப்படி என்ற பெயரும் இருக்கு. முற்காலத்துல வழக்குகள் இப்படியில் நடந்து தீர்வு காணப்பட்டிருக்கு. புராணப்படி இந்த ஒரு விஷயம் சொல்லப்படுது. சடையச்சி அம்மன் இங்கு கோவில் கொண்டிருப்பதாகவும் நம்பிக்கை இருக்கு. அர்த்தமேரு அமைக்கப்பட்ட அதன் வள்ளியம்மன் திருவடிகள் அமைஞ்சிருக்கு. மலைப்படிகள் ஏறுவதே ஒரு தவமா கருதுறாங்க மக்கள். காரணமூர்த்தியான சுப்பிரமணியர் சன்னதியில் காரண ஆகம விதிப்படி நவகிரகங்களும் அமைஞ்சிருக்கு. இங்கு சனி பகவான் கிழக்கு பார்த்து அமர்ந்திருக்கிறார். மீதமுள்ள 8 கிரகங்களும் சூரியனை பார்த்து அமைஞ்சுள்ளது. கோவில் ரொம்பவுமே சிறப்பா இருக்கும். கோள்கள் வரிசைப்படியாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சனி, குரு, சுக்கிரன் என்ற அடிப்படையில் இந்த ஆலயத்துல அமைக்கப்பட்டிருக்கு. முக்கிய கிரகங்களான சனி, குரு, ராகு, சுக்கிரன், கேது வரிசையா காட்சி தராங்க. அதே போல சனியும் செவ்வாயும் இணைந்த அம்சத்தில் அமர்ந்திருப்பாங்க. இப்பகுதியில் இருக்கக்கூடிய பழமையான கோவில்களை பார்க்க முடியாத ஒரு அருமையான விசேஷம் இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் நவ கிரகங்களை வழிபாடு செய்யறது. ஒவ்வொரு நவகிரக கோவிலுக்கும் நாம தனித்தனியா சென்று வழிபடுவதன் பலமும் இந்த ஒரு கோவில் வந்து நாம முருகனையும் இங்க இருக்கக்கூடிய நவகிரகத்தையும் வழிபடுவதால் அத்தனை சிறப்புமே இந்த ஒரு ஆலயத்திலேயே பெற முடியும். இந்த கோவில் சென்று வழிபாடு செய்ய முடியாம இருந்தவங்க கட்டாயம் வருடத்துல ஒரு முறையாச்சும் சிவன்மலையம் ஆலயம் சென்று வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் நீங்கும், நன்மைகள் நடக்கும். கிரக அமைப்பால எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு முன்னேற்றம் படிப்படியாக ஏற்பட தொடங்கும். நவகிரகங்களை வழிபடுவதும் ஒவ்வொரு நவகிரக கோவிலுக்கும் தனித்தனியாக சென்று வழிபடுவதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலனை நீங்க இந்த ஒரு இடத்துல அந்த முழுமையான பலனையுமே பெற முடியும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கூடிய விரைவில் சிவன்மலை ஆண்டவன் கோவில் சென்று நீங்க முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. எல்லா விதத்திலுமே நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.